நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்தா இந்த அக்கா தான் பிக் பாஸ் டைட்டில் வின்னரோ அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டைட்டில் வின்னர் அருண் பிரசாத் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அருணோட ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில அருண் பிரசாத் இல்ல, மாறாக அந்த பெண் பிரபலம் தான் டைட்டில வெல்வாங்க போல அப்படிங்கிற மாதிரியாவும் ஒரு பேச்சு கிளம்பி இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் வச்சு பார்வையாளர்களை திக்குமுக்க ஆட வச்சாரு பிக் பாஸ். இந்த நிலையில இந்த வாரம் யாரை வெளியேற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கான நாமினேஷனுமே நடந்துருச்சு. ஸோ இந்த வார எவிக்ஷனுக்காக அருண் நாமினேட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. இது எல்லாமே எங்களுக்கு ஒரு மேட்ரே இல்லை, ஓட்டு போட்டு தலைவனை நாங்கள் காப்பாற்றிடுவோம்ல அப்படிங்கிற மாதிரி அருணோட ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் குரல் கொடுக்குறாங்க. அருணுக்கு அர்ச்சனாவினுடைய ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. இந்த வாரம் ஜாக்லினும் நாமினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பத்தாவது வாரமாக அவங்க நாமினேட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு வாரமும் அவங்க காப்பாற்றப்படுறாங்க. ஒன்பது வாரங்களாக காப்பாற்றப்பட்ட ஜாக்லின் இந்த வாரமும் நிச்சயம் காப்பாற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சாச்சனாவை காப்பாத்துறாரு விஜய் சேதுபதினு அங்கேயே பார்த்துக்கிட்டு இருந்ததுனால ஜாக்கை மிஸ் பண்ணிட்டோம். விஜய் சேதுபதியை விடுங்க, ஜாக்லினை பிக் பாஸ் காப்பாத்திட்டு வரதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சீசனோட டைட்டில் வினர் எங்க செல்லம் ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வெளியிடுவாரா பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க கருத்து சொல்றாங்க. ஒன்பது வாரங்கள் காப்பாற்றின பிக் பாஸ் கடைசி வரைக்கும் காப்பாற்றி டைட்டிலையும் ஜாக்லினுக்கே கொடுத்துருவாரோ அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்களுக்கு வந்திருக்குது. ரொம்ப நன்றி பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஜாக்லினோட ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கருத்து சொல்றாங்க. ஆசை தோசை அப்பள வடை டைட்டில் வேணுமாம்ல டைட்டில், அது எங்க முத்துவுக்கு மட்டும் தான். முத்துக்குமரனை டைட்டில் வினராக்கி அழகு பார்க்காம நாங்கள் ஓய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனோட ஆர்மி பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கதறாங்க. அப்புறம் சொல்லவே இல்லை, ஜாக்லினுக்கும் இல்லை முத்துவுக்கும் இல்லை, எங்கள் சௌந்தர்யாவுக்கு மட்டும்தான் இந்த டைட்டில். நாங்கள் இருக்கும்போது வேற யாராச்சும் நாங்கள் ஜெயிக்க விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட ஆதரவாளர்கள் பக்கம் ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பயங்கரமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரை வேணாலும் டைட்டில் வின்னர்னு சொல்லிக்கோங்க, ஆனால் நான் யாரை கை காட்டுறேனோ அவர் தான் நிச்சயம் அந்த டைட்டில் வின்னர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு பெயர் போனவர் தான் பிக் பாஸ் அப்படிங்கிறத யாருமே மறக்க வேணாம். ஸோ அதனால் கண்டிப்பாக டைட்டில் வின்னரில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கும். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா சீசன்லையுமே ஒரு பர்டிகுலர் பீரியட் வந்ததுக்கப்புறமா இவங்க தான் டைட்டில் வின்னர் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் கணிச்சிருவாங்க. பட் இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இன்னமுமே கணிக்க முடியல. பட் டாப் ஃபைவ்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான போட்டியாளர்களை மக்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பட் அவங்கள யார் டைட்டில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியோராக கணிக்க முடியாத ஒரு நிலையில தான் இருக்குது. ஸோ எனிவே இந்த சீசன் யார் டைட்டிலை வின் பண்ண போகிறாங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.